அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் புமிபாலன் கிரேஸ்பன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்தி.
வெற்றி பெற்ற இந்திய மகளிர் கிரிக்கெட் அணிக்கு பிரதமர் மோடி வாழ்த்து. மேற்கு கடற்பரப்பில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் துபாயை சேர்ந்த திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிக்கு சொந்தமானது என தெரிய வந்துள்ளது. கெஹலிய சமர்ப்பித்த 3 மனுக்கள் தள்ளுபடி. பாடசாலை நேரத்தை அரை மணி நேரம் நீடிப்பதற்கு எதிராக பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் எதிர்ப்பு. மக்கள் ஏன் புதிய அரசாங்கத்தை நியமித்தார்கள்? ஊடகவியலாளர்கள் மௌனிக்கும் போது அனைவரது குரலும் மௌனிக்கும். ஐநா பொதுச் செயலாளர் தெரிவிப்பு. ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் 7 பேர் உயிரிழப்பு, 150 பேர் காயம்.
2025 மகளிர் கிரிக்கெட் உலக கிண்ண இறுதிப் போட்டியில் இந்திய அணியின் வெற்றி அபாரமானது என பாரத பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்தியா தனது முதல் மகளிர் கிரிக்கெட் உலக கிண்ணத்தை சுவீகரித்தமைக்கு வாழ்த்து தெரிவித்து அவர் இந்த கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் 2025ஆம் ஆண்டுக்கான மகளிருக்கான உலக கிண்ணத்தை இந்தியா முதல் தடவையாக சுவீகரித்தது. இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க மகளிர் அணியை 52 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்தமையினூடாக இந்திய மகளிர் அணியின் சாம்பியன் கிண்ண கனவு நனவானது.
நேற்றைய இறுதிப் போட்டியின் நாணய சுழற்சி மழை காரணமாக 2 மணித்தியாலங்கள் தாமதத்தின் பின்னரே இடம்பெற்றது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற தென்னாப்பிரிக்க அணித் தலைவி லோரா வோல்வார்ட் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தார். போட்டி ஆரம்பமாவதற்கு முன்னர் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் உலக கிண்ணத்தை மைதானத்துக்கு எடுத்து வந்தார். 2025 மகளிருக்கான உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் மாபெரும் இறுதிப் போட்டி நவி மும்பையில் நேற்று நடைபெற்றது. இந்த போட்டியின் மத்தியஸ்தராக இலங்கையின் மிஷல் பெரேராவும் நான்காவது நடுவராக இலங்கையின் நிமாலி பெரேராவும் செயற்பட்டனர். முதலாவது உலக கிண்ணத்தை கைப்பற்றும் முனைப்புடன் இரு அணி வீராங்கனைகளும் தேசிய கீதத்தை இசைப்பதற்காக மைதானத்துக்குள் நுழைந்தனர். தென்னாப்பிரிக்காவின் தேசிய கீதத்தை தென்னாப்பிரிக்க பாடகி டரின் லாம் பாடினார். இந்திய தேசிய கீதத்தை பாடகி சுனிதி சௌஹான் பாடினார்.
இரு அணிகளுமே தமது முதலாவது கிண்ணத்தை சுவீகரிக்கும் முனைப்புடன் நேற்றைய போட்டியில் களமிறங்கியிருந்தமை கிரிக்கெட் ரசிகர்களின் பெரும் எதிர்பார்ப்பை தூண்டியதொரு விடயமாகும். போட்டியில் முதலில் துடுப்படுத்தாட களமிறங்கிய இந்திய அணிக்கு ஸ்மிருதி மந்தனா, ஷஃபாலி வர்மா ஜோடி ஆரம்பத்தை வழங்கியது. இருவரும் இந்திய அணிக்கு சிறப்பான ஆரம்பத்தை பெற்றுக் கொடுத்ததுடன் முதல் விக்கெட்டுக்காக 104 ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பகிர்ந்தனர். ஸ்மிருதி மந்தனா 45 ஓட்டங்களை பெற்றிருந்த போது ஆட்டமிழந்ததுடன் ஷஃபாலி வர்மா 87 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்.
She will be hoping, they will be hoping that it is a decisive knock.
Deepti Sharma அரைச்சதம் கடந்தார். அயபொங்கா காக்கா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்கள் நிறைவில் 7 விக்கெட்டுகளை இழந்து 298 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது.
Keep running. Of that over. This has been an outstanding final over.
299 எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்க அணிக்கு அணித்தலைவி லோரா மற்றும் டஸ்பின் பிரிட்ஸ் ஜோடி மிகச்சிறந்த ஆரம்பத்தை வழங்கியது.
Sneaky single, but is this a wicket? India up and about.
ஒரு பக்கம் தென்னாப்பிரிக்க விக்கெட்டுகள் அடுத்தடுத்து வீழ்ந்து கொண்டே இருந்தாலும் மற்றொரு பக்கம் அணித்தலைவி லோராவின் திறமையான மற்றும் நிதானமான ஆட்டம் இந்திய வீராங்கனைகளுக்கு பெரும் சவாலாக அமைந்தது.
In a semi-final, now 100 in a semi-final, and now 100 in the final.
போட்டியில் சதம் பதிவு செய்த லோரா தீப்தி சர்மாவின் பந்துவீச்சில் AB கவுரிடம் பிடிகொடுத்து ஆட்டமிழந்தார். இதனையடுத்து ஆட்டம் இந்திய அணிக்கு சாதகமானதாக மாறத் தொடங்கியது. இறுதியில் தென்னாப்பிரிக்க அணி 45.3 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 246 ஓட்டங்களை பெற்றது. பந்துவீச்சில் தீப்தி சர்மா 5 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதற்கமைய 2025 மகளிருக்கான உலக கிண்ணத்தை முதல் தடவையாக சுவீகரிக்கும் வாய்ப்பு இந்தியாவுக்கு கிட்டியது.
You might be forgiven for thinking that India was history. Now they've created their own history by winning the ICC Women's Cricket World Cup here in India 2025 for the first time.
இம்முறை தொடரை இந்தியாவும் இலங்கையும் ஏற்று நடத்தியிருந்தன.
Of the ICC President Jay Shah. It is the women in blue. Time to get behind your team, the Indian women's cricket team, with their very first ICC Women's Cricket World Cup trophy.
The champions of the ICC Women's Cricket World Cup India 2025 are the host nation, India.
முன்னாள் அமைச்சர் கெஹலி ரம்புக்வெல்லவின் குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்தமான சொத்துக்களை முடக்குவதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டிருந்த உத்தரவை ரத்து செய்து ரிட் கட்டளையை பிறப்பிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள 3 மனுக்களையும் தள்ளுபடி செய்து உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கெஹலிய ரம்புக்வெல்லவின் குடும்ப உறுப்பினர்களினால் இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. குறித்த மனுக்களுடன் தொடர்புடைய அடிப்படை விடயங்களை ஆராய்ந்த ஜனக் டி சில்வா தலைமையிலான மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாமினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய அவர்களின் சொத்துக்களை முடக்குமாறு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது.
தாய்லாந்தில் கைது செய்யப்பட்ட சமூக ஊடக செயற்பாட்டாளர் சாலிய ரணவக்க மீது தாய்லாந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போவதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் நாட்டிற்கு திரும்புவதற்கு மறுத்தால் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுமான் என போலீசார் கூறினர். சிவப்பு எச்சரிக்கை பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த சமூக ஊடக செயற்பாட்டாளர் சாலிய ரணவக்க தாய்லாந்தில் சர்வதேச போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அண்மைய நாட்களில் அரசாங்கத்திற்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தும் கருத்துக்களை காணொலியாக யூடியூப்பில் பதிவேற்றியிருந்தார். மேற்கு கடற்பரப்பில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் கடத்தலின் பின்னணியில் துபாயை சேர்ந்த தினுக்க என்ற நபர் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. படகின் உரிமையாளர் உள்ளிட்ட சந்தேக நபர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது இந்த தகவல் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. இலங்கை மேற்கு கடற்பரப்பில் ஆழ்கடலில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட பலநாள் மீன்பிடி படகு திக்கோவிட்ட துறைமுகத்திற்கு நேற்று கொண்டு வரப்பட்டது. 500 கோடி ரூபாய் பெறுமதியான 335 கிலோகிராம் ஐஸ், ஹெரோயின் ஆகியன படகிலிருந்து கைப்பற்றப்பட்டன. போதைப்பொருளுடன் படகில் இருந்த 6 மீனவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டதுடன் பிரதான சந்தேக நபரான ஒருவரும் காலையில் கைது செய்யப்பட்டார். இது போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தால் முன்னெடுக்கப்படுகின்ற சுற்றி வளைப்பாகும். கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர்கள் 7 பேரும் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போதைப்பொருள் அச்சுறுத்தல்களை சுற்றி வளைப்பினூடாக மாத்திரம் ஒழிக்க முடியாது என்பதுடன் போதைப்பொருள் பாவனையின் தீமைகள் தொடர்பில் அனைவருக்கும் தெளிவுபடுத்த வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் மனோஜ் ராஜபக்ச தெரிவிக்கின்றார். ரத்தினபுரி பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் ரேணுகா ஜெயசுந்தரவினை கௌரவிக்கும் நிகழ்வில் இந்த கருத்துக்களை அவர் தெரிவித்தார். மெனிக்கடவர புராண விகாரையில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் மனோஜ் ராஜபக்ச, அரச உத்தியோகத்தர்கள், பிரதேச மக்கள் கலந்து கொண்டனர். இலங்கையின் சிறந்த உப தபால் நிலையத்தின் பொறுப்பதிகாரி சிசான் கல்பித ஸ்ரீவர்த்தன, மணிக்கடவர பிரிவின் பொறுப்பாளராக பணியாற்றிய போலீஸ் சார்ஜன் சரத் பண்டார் ஆகியோரும் இந்த நிகழ்வில் கௌரவிக்கப்பட்டனர்.
රටම වෙලාගෙන තියෙන
இந்த நச்சு போதைப் பொருட்கள் முழு நாட்டையும் பீடித்துள்ள பெரியதொரு பேரழிவாகும். ஒரு நாடாக இந்த நச்சு போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கான வேலை திட்டத்தில் பணியாற்றி வருகின்றோம். ஆகவே மக்களாக உங்களுக்கும், நாட்டின் ஆட்சியாளர்களாக அரசியல்வாதிகளுக்கும், அவற்றை செயற்படுத்தும் நிறுவனங்களாக போலீஸ் திணைக்களத்திற்கும் ஏனைய நிறுவனங்களுக்கும் ஒதுக்கப்பட்ட பணியை தேசிய பணியாக செயற்படுத்த வேண்டும். ஒரு நாடாக மிக குறுகிய காலத்தில் இந்த பேரழிவிலிருந்து நாட்டை காப்பாற்ற பாரியதொரு தேசிய நடவடிக்கையில் நாம் ஈடுபட வேண்டும். அவற்றை வெறுமனே சுற்றி வளைப்புகளின் ஊடாக மாத்திரம் அவற்றை ஒழிக்க முடியாது. நச்சு போதைப் பொருட்களின் ஆபத்துக்களை நாம் அவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். ஆகவே நமது நாட்டை அத்திவாரத்திலிருந்து மாற்றி நாட்டை உலகில் மிகவும் வளர்ச்சியடைந்த ராஜ்யமாகவும் வளர்ச்சியடைந்த நாடாகவும் மாற்றுகின்ற வேலை திட்டத்தை செயற்படுத்த வேண்டும்.
කරන්න ඕනකම තියෙනවා.
දැන් රත්න
நான் ரத்தினபுரி மாவட்டத்தின் பிரதி போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டு ஒரு மாத காலமாகின்றது. பாரியதொரு கடமை இங்கு காணப்படுகின்றது. சில சந்தர்ப்பங்களில் மக்கள் தமது தேவைகளுக்காக போலீஸ் நிலையங்களுக்கு செல்லும் போது அவர்களை கவனத்திற்கொள்ளாமல் விடுகின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு செல்வதற்கு வேறொரு இடம் இருக்காது. நான் எப்போதும் அப்பாவியான மற்றும் ஏழை மக்களுக்காகவே முன்னிற்கின்றேன். எனவே சேவைக்காக என்னிடம் வரும் மக்களுக்கு அவர்களின் பிரச்சனைகளை எவ்வாறு தீர்க்க முடியும் என்பது எனக்கு தெரியும். இந்த நாட்டின் அனைத்து மாவட்டங்களின் மக்களுக்கும் அனைத்து கிராமங்களிலும் சேவை செய்வதற்கு எனக்கு பலம் இருப்பதாக நான் நினைக்கிறேன். எதிர்காலத்தில் அதனை தொடர்ந்தும் செய்வேன் எனவும் எதிர்பார்க்கின்றேன்.
බලාපොරොත්තු වෙන්නේ.
நாட்டில் சட்டவாட்சி வீழ்ச்சியடைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். மக்களுக்கு ஒரே மாற்று வழி ஐக்கிய மக்கள் சக்தி எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் கூறுகின்றார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தமிழ் பிரிவு அலுவலகம் திறப்பு நிகழ்வும் DS Senanayake அரசியல் பீட தமிழ் பிரிவு அங்குரார்ப்பண நிகழ்வும் அண்மையில் நடைபெற்றது.
නීතියේ ආධිපත්‍යය බිඳ වැටිලා.
சட்டவாட்சி வீழ்ச்சியடைந்துள்ளது. நீதியை நிலைநாட்டும் செயல்முறை பலவீனமடைந்துள்ளது. எமது நாட்டில் ஜனநாயகத்திற்கு அடி விழுந்துள்ளது. சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட முடியாத ஒரு பலவீனமான அரசாங்கம் ஒன்று காணப்படுவதாலேயே இவ்வாறு நடக்கின்றது. எமது நாட்டில் சட்டவாட்சியை அனைத்து வகையிலும் வலுப்படுத்துவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அரசாங்கமே இந்த சமூகத்தின் நிகழ்ச்சி நிரலை கொலைகார கும்பல்களிடம், பாதாள உலக கும்பல்களிடமும் ஒப்படைத்துள்ளது. இவ்வாறு நடைபெற முடியாது. இதுபோன்ற சட்டவிரோதமான நாட்டை நடத்த அனுமதிக்க முடியாது. இந்த நாட்டின் பிரஜைகளுக்கு ஒரே ஒரு மாற்று வழி அரசியல் பயணம் நாம் என்பதை தெளிவாக கூறுகின்றேன். இந்த நாட்டின் 225 லட்சம் மக்களின் வாழ்க்கை, அவர்களின் ஜனநாயக உரிமையை உறுதிப்படுத்தக்கூடிய இந்த நாட்டில் உள்ள ஒரே ஒரு மாற்று சக்தி ஐக்கிய மக்கள் சக்தியாகும்.
ජන බලවේග විපක්ෂය.
எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள எதிர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் பதிலளித்தார்.
සමගි ජන බලවේගයේ ආර්ථික දේශපාලන ප්‍රතිපත්ති වැඩපිළිවෙලක් තියෙන පක්ෂයක්.
ஐக்கிய மக்கள் சக்தி என்பது பொருளாதார அரசியல் கொள்கைகளை கொண்ட கட்சியாகும்.
ඒතර මේ රටේ ප්‍රධාන විපක්ෂය විදිහට අපි බොහෝ විට උත්සාහ කරනවා අපේ දේශපාලන සමාජික ආර්ථික ප්‍රතිපත්ති උඩ ඒකරාශී කරගෙන ඉස්සරහට යන්න ඕනේ කියන මතය තමයි සමගි ජන බලවේගයේ පරණ මතය.
எனவே இந்த நாட்டின் பிரதான எதிர்க்கட்சி என்ற வகையில் பெரும்பாலும் நாங்கள் முயற்சி செய்கின்றோம். எங்களுடைய அரசியல், சமூக, பொருளாதார கொள்கையை ஒன்றிணைத்து முன்னோக்கி செல்ல வேண்டும் என்பதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடாகும். எனவே இந்த நாட்டில் அரசியல் கட்சிகள் செய்யும் பல விடயங்கள் இருக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியும்.
ඒ හින්දා අපි දන්නවා මේ රටේ දේශපාලනය කරන පක්ෂ ගණනාවල් තියෙනවා.
அந்த கட்சிகள் ஒவ்வொன்றும் தங்களுக்கென தனித்துவமான சில கொள்கைகளை கொண்டுள்ளன.
ඒ හැම පක්ෂයකම තමන්ට අනන්‍ය වූ යම් යම් ප්‍රතිපත්ති තිබෙනවා.
சில கொள்கைகள் எங்களுடன் ஒத்துப்போவதில்லை.
සමහර ප්‍රතිපත්ති අපිත් එක්ක ගැලපෙන්නේ නැහැ.
எங்களுடைய சில கொள்கைகள் அவர்களுடைய கொள்கைகளுடன் ஒத்துப்போவதில்லை.
සමහර ප්‍රතිපත්ති අපේ ප්‍රතිපත්ති ඒගොල්ලන්ත් එක්ක ගැලපෙන්නේ නැහැ. සමහර ඒගොල්ලෝ දරන අදහස අපි එක්ක ගැලපෙන්නේ නැහැ.
அவர்களுடைய சில கருத்துக்கள் எங்களுடன் பொருந்துவதில்லை.
නිශ්චිත කාරණාවක් වෙනුවෙන් අපි ඕනෑම වෙලාවක අපි ඕනෑම අයෙක් එක්ක එකතු වෙලා වැඩ කරන්න, උද්ඝෝෂණය කරන්න අපිට ප්‍රශ්නයක් නෑ.
ஒரு குறிப்பிட்ட காரணங்களுக்காக எந்த நேரத்திலும் யாருடனும் இணைந்து செயற்படுவதற்கு, எதிர்ப்பில் ஈடுபடுவதற்கு எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரணில் விக்ரமசிங்க விடயத்தில் ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக நாங்கள் அதனை செய்தோம் என்பது எங்களுக்கு தெரியும்.
අපි දන්නවා රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාගේ කාරණාවේදී නිශ්චිත කරුණක් වෙනුවෙන් අපි කරා. නමුත් පුළුල් සන්ධානයක වැඩ කරනකොට කතා බහ කරන්න, විසඳ ගන්න නොයෙකුත් කාරණාවල්, නොයෙකුත් ප්‍රතිපත්තිමය කාරණාවල් රාශියක් අපිට තියෙනවා.
ஆனால் பரந்துபட்ட கூட்டணியில் வேலை செய்யும் போது கலந்துரையாடுவதற்கு, தீர்மானம் எடுக்க பல விடயங்கள், பல கொள்கை சிக்கல்கள் உள்ளன. ஊடகவியலாளர்கள் மௌனிக்கும் போது அனைவரது குரலும் மௌனிக்கும் என ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டேரஸ் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் மௌனிக்கும் போது அனைவரது குரலும் மௌனிக்கும் என ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டேரஸ் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்களுக்கு எதிராக இடம்பெறும் குற்றங்களுக்கு உரிய தண்டனைகள் வழங்கப்படாமையை முடிவுக்கு கொண்டுவரும் சர்வதேச தினத்தினை முன்னிட்டு விசேட செய்தியை வெளியிட்டு அவர் இதனை கூறியுள்ளார். ஊடகவியலாளர்களுக்கு எதிராக இடம்பெறும் குற்றங்களுக்கு உரிய தண்டனைகள் வழங்கப்படாமையை முடிவுக்கு கொண்டுவரும் சர்வதேச தினம் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. 2013ஆம் ஆண்டு முதல் நவம்பர் மாதம் 2ஆம் தேதியை ஊடகவியலாளர்களுக்கு எதிராக இடம்பெறும் குற்றங்களுக்கு உரிய தண்டனைகள் வழங்கப்படாமையை முடிவுக்கு கொண்டுவரும் சர்வதேச தினமாக ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை அங்கீகரித்தது. யுனெஸ்கோ வெளியிட்டுள்ள தரவுகளுக்கு அமைய 1990ஆம் ஆண்டு முதல் 1836 ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டு மாத்திரம் 86 ஊடகவியலாளர்கள் பணியில் இருக்கும்போது கொலை செய்யப்பட்டுள்ளனர். 2006 முதல் சர்வதேச ரீதியில் ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டதில் 85% இதுவரை விசாரிக்கப்படவில்லை எனவும் ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.
நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
இந்த முறை விளைச்சல் அமோகம் போல
நல்லாவே இருக்குது. நச்சுக்கொல்லிகள் அடிக்காம வயல்வெளிய தானிய வண்டுகள் கிட்ட இருந்து காப்பாத்த முடிஞ்சா போதும்.
இவர்கிட்ட கேளுங்க.
நச்சுக்கொல்லிகள் அடிக்காம வயலில தானிய வண்டுகளை கட்டுப்படுத்துறது எப்படி?
ஒட்டும் பொறிகள் அல்லது ஒளிப்பொறிகளை பயன்படுத்துங்கள்.
இது மாதிரியான பயிர்கள் பற்றிய எந்த பிரச்சனைக்கும் 616க்கு கால் பண்ணலாம்.
சூப்பர் தானே?
இது டயலாக் கோவிமித்ரு.
பெரிய பயிற்சியானாலும் வீட்டு தோட்டமானாலும் இலங்கையில் முதல் முறையாக AI தொழில்நுட்பத்தால் பயிற்சிக்கான ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளலாம். டயலாக் கோவிமித்ரு, வளமிக்க எதிர்காலத்தின் AI நண்பர்.
இந்த முறை விளைச்சல் அமோகம் போல
நல்லாவே இருக்குது. நச்சுக்கொல்லிகள் அடிக்காம வயல்வெளிய தானிய வண்டுகள் கிட்ட இருந்து காப்பாத்த முடிஞ்சா போதும்.
இவர்கிட்ட கேளுங்க.
நச்சுக்கொல்லிகள் அடிக்காம வயலில தானிய வண்டுகளை கட்டுப்படுத்துறது எப்படி?
ஒட்டும் பொறிகள் அல்லது ஒளிப்பொறிகளை பயன்படுத்துங்கள்.
இது மாதிரியான பயிர்கள் பற்றிய எந்த பிரச்சனைக்கும் 616க்கு கால் பண்ணலாம்.
சூப்பர் தானே?
இது டயலாக் கோவிமித்ரு.
பெரிய பயிற்சியானாலும் வீட்டு தோட்டமானாலும் இலங்கையில் முதல் முறையாக AI தொழில்நுட்பத்தால் பயிற்சிக்கான ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளலாம். டயலாக் கோவிமித்ரு, வளமிக்க எதிர்காலத்தின் AI நண்பர்.
செய்திகள் தொடர்கின்றது. பாடசாலை நேரத்தை அரை மணி நேரமாக நீட்டிப்பதற்கு இலங்கை ஆசிரியர் சங்கத்தினர் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர். நேற்று கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதம செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
விசேஷமாக பாடசாலை காலம் 2 மணி மட்டும் நிற்கிறதுக்கு இது வந்து கல்வி அமைச்சிட வந்து நாங்கள் காண்றோம் ஒரு தனிச்சையான ஒரு செயல்பாடாக நாங்கள் காண்றோம். நாங்கள் தொழிற்சங்கம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் கல்வி அமைச்சுக்கு ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கம் ஒன்றியம் என்ற வகையில் நாங்கள் ஒரு கடிதம் மூலம் அறிவிச்சிருக்கிறோம். பாடசாலை 2 மணி வரைக்கும் நீக்கிறது நாங்கள் எதிர்ப்பு. அதோடு நாங்கள் சொல்லியிருக்கிறோம், வருகிற 7ஆம் தேதி பாடசாலை விடுமுறைக்கு முதல் கல்வி அமைச்சு இதுக்கு எங்களுக்கு ஒரு பதிலொன்று அளிக்கணும். 2 மணி கூட பாடசாலை காலத்தை நிற்றதுக்கு எதிராக.
இம்முறை கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையில் தோற்றும் மாணவர்களுக்கான மேலதிக வகுப்புகள், செயலமர்வுகள், கருத்தரங்குகளை நடத்த நாளை நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. பரீட்சை நிறைவடையும் வரை இந்த தடை அமுலில் காணப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி கமகே தெரிவித்தார்.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் 10ஆம் தேதி தொடக்கம் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை 2362 பரீட்சை மத்திய நிலையங்களில் நடைபெறவுள்ளது. 2,46,521 பாடசாலை பரீட்சார்த்திகள், 94,004 தனியார் பரீட்சார்த்திகள் உள்ளிட்ட 3,40,525 பரீட்சார்த்திகள் இம்முறை பரீட்சைக்கு தோற்றவுள்ளனர். பரீட்சைக்கான அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அனுமதி பத்திரத்தை பெறாத யாராவது இருந்தால் இன்று முதல் இலங்கை பரீட்சை திணைக்களத்தில் பதிவிறக்கம் செய்ய முடியும் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி கமகே தெரிவித்துள்ளார்.
தற்போதைய முறைமையை தொடர்ந்தும் பேணுவதற்காக மக்கள் புதிய அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கவில்லை என கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய கூறுகின்றார். புதிய கல்வி மறுசீரமைப்பு அனைவருக்கும் எதிர்பார்க்கும் கல்வி முறையில் மாற்றத்தை கொண்டு வரும் என பிரதமர் வலியுறுத்துகின்றார்.
புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பாக தெளிவுபடுத்தும் நிகழ்வு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் அம்பாறை DS Senanayake தேசிய பாடசாலையில் இடம்பெற்றது.
නිදහස් අධ්‍යාපන ක්‍රමය.
இந்த முறைமையை சிரமத்துடன் எதிர்காலத்தில் கொண்டு செல்ல போகின்றோமா அல்லது இதனை சிறந்ததொரு இடத்துக்கு கொண்டு செல்ல போகின்றோமா என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும்.
இந்த முறைமையில் உள்ள பிரச்சினைகளை கண்டறிந்து அவற்றுக்கான தீர்வுகளையும் கண்டறிய வேண்டும். மக்களுடனான கலந்துரையாடல்கள் ஊடாகவே கல்வியில் மாற்றத்தை நாங்கள் செயற்படுத்துகின்றோம். அதற்கான ஆணை எங்களுக்கு இருப்பதாக நாம் நம்புகின்றோம். இந்த நாட்டு மக்கள் எங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தது தற்போதுள்ள முறைமையை தொடர்வதற்கல்ல. அனைத்து துறைகளிலும் மாற்றங்களை செய்வதற்கு நாம் சிந்திக்க வேண்டும். ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புதல் அல்லது உட்கட்டமைப்பு வசதிகளை வழங்குதல் போன்ற செயற்பாடுகளில் மாத்திரம் கவனம் செலுத்தினால் நாம் நாடாக பின்னோக்கி சென்று விடுவோம். ஆகவே உலகில் உள்ள புதிய முறைமைகளை கண்டறிந்து அவற்றை எதிர்கொள்ளும் திறன் கொண்ட கல்வி முறையை உருவாக்குவது அவசியமாகியுள்ளது. அதனாலேயே இந்த கல்வி மறுசீரமைப்பை மாற்ற எண்ணுகின்றோம். முழு கல்வி முறையையும் மாற்றம் செய்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த கல்வித்துறையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த சந்தர்ப்பம் உருவாகியுள்ளதாகவே நான் நினைக்கின்றேன்.
තුළ පරිවර්තනීය වෙනසක් කරන්න.
கேகாலை மாவட்டத்தில் உள்ள தேதுகல நீர்வீழ்ச்சி தொடர்பிலான தகவல்களை நியூஸ் ஃபர்ஸ்ட் பியூட்டிஃபுல் sri Lanka தொகுப்பு இன்று வழங்குகின்றது. அந்த செய்தி அறிக்கையோடு இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தி. வணக்கம்.
கேகாலை மாவட்டத்தின் புலத்கோப்பிட்டிய பிரதேச செயலக பிரிவு என்பது நீர்வீழ்ச்சிகள் அதிகம் அமைந்துள்ள பிரதேசமாகும். புலத்கோப்பிட்டிய தீதுகல வீதியில் செல்லும் போது காணக்கூடிய மிகவும் அழகான நீர்வீழ்ச்சியே இந்த வலந்த எல்ல நீர்வீழ்ச்சி. ஆனால் இந்த நீர்வீழ்ச்சியை பார்வையிட வருகை தரும் வீதியோ அவ்வளவு சுலபமானது கிடையாது. ரிதிகல ஓயா ஊடாக அமைந்துள்ள பாலத்தை கடந்து ஒரு அழகான தேயிலை தோட்டத்தின் வழியாக சுமார் 2 கிலோமீட்டர் சென்ற பின்னரே இந்த அழகிய காட்சியை காண முடியும். இந்த அழகிய நீர்வீழ்ச்சி சுமார் 37 மீட்டர் உயரம் கொண்டது. நாரங்கல மலைகளூடாக வழிந்தோடும் நீரே இந்த நீர்வீழ்ச்சியாக உருவாகின்றது. பாறைகள் மற்றும் அட்டைகளால் இந்த இடம் நிறைந்திருந்தாலும் இந்த கடினமான வீதியை கடந்து இங்கே வருகை தந்தால் நீங்கள் திரும்பிச் செல்லவே விரும்ப மாட்டீர்கள்.